ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஆடியோவில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸோட ரீடைன் பிளேயர் லிஸ்ட்டை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா Ipl ஆக்ஷன் எப்போ நடக்க போகுது, இதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோ போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வருஷத்துக்கான Ipl 2026ஓட ரீடைன் பிளேயர் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம Mumbai Indians டீமை மட்டும் பார்க்கலாம். Retain and release player list. IPL 2026ஓட mini ஆக்ஷனோட டேட்டை பார்த்தீங்கன்னா இப்போ அறிவிச்சிருக்காங்க Ipl T20 அஃபிஷியலாகவே. இந்த வருஷத்துக்கான Ipl பார்த்தீங்கன்னா டிசம்பர் 16ஆம் தேதி நடக்க போகுது. டியூஸ்டே அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா Ipl ஆக்ஷன் நடக்கல, அபுதாபியில தான் பார்த்தீங்கன்னா நடத்துறாங்க. Mumbai Indians பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ஷனுக்கு முன்னாடி ஒரு மூணு பிளேயரை பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ணியிருந்தாங்க. மயங்க் மார்க்கண்டே, ஷெர்ஃபேன் ரூத்தர்போர்ட், ஷர்துல் தாக்கூர், இந்த மூணு பிளேயர்ஸையும் ட்ரேட் பண்ணி வாங்கியிருந்தாங்க. இப்போ மும்பை இந்தியன்ஸோட ரீடைன் பிளேயர் லிஸ்ட்டை பார்த்தோம்னா அல்லா கசன்ஃபர், அஸ்வானி குமார், Corbin Bosch, Deepak Chahar, Hardik Pandya, Jasprit Bumrah, Mitchell Santner, Naman Dhir, Raghu Sharma, Raj Anand Bawa, Robin Minz, Rohit Sharma, Ryan Rickelton, Suryakumar Yadav, Tilak Varma, Trent Boult, Will Jacks இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ மும்பை இந்தியன்ஸோட ரிலீஸ் பிளேயர் லிஸ்ட்டை பார்த்தோம்னா பவன் ஜாக்கப்ஸ், கரண் சர்மா, லிசாட் வில்லியம்ஸ், முஜிபுர் ரஹ்மான், ரிசி டாப்லி, கிருஷ்ணன் ஸ்ரீஜித், விஎஸ் பென் மெட்சா, விக்னேஷ் புத்தூர் இந்த பிளேயர்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரேட் அவுட்ல பார்த்தீங்கன்னா அர்ஜுன் டெண்டுல்கர் ட்ரேட் அவுட் பண்ணியிருக்காங்க. இப்போ மும்பை இந்தியன்ஸோட இந்த மினி ஆக்ஷன்ல பார்த்தீங்கன்னா அவங்களோட ரிமைனிங் பர்ஸ் வேல்யூ 2.75 கோடி பார்த்தீங்கன்னா கையில் இருக்கு. Mumbai Indians பார்த்தீங்கன்னா இன்னும் அஞ்சு இந்தியன் பிளேயர் எடுக்கலாம், ஒரே ஒரு வெளிநாடு பிளேயர் மட்டும் தான் எடுக்க முடியும். இந்த ஆக்ஷன்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க ஸ்குவாடை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. மும்பை இந்தியன்ஸோட பிளேயிங் ப்ரெடிக்ஷன் லெவன்ஸ் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் ஒன்று மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Next, bye bye.